எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்குறது கோவா பழத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகின் அதிகமாக கோவா உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா, ரெண்டாவது சைனா, மூணாவது இந்தோனேஷியா, தாய்லாந்து, பங்களாதேஷ் போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகள். கொய்யா உற்பத்தி வகிக்கும் முன்னணி மாவட்டம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சேலம், கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், நாமக்கல், விழுப்புரம், திருவண்ணாமலை, மதுரை, கடலூர் போன்ற மாவட்டங்கள். கொய்யா உற்பத்தியில் முன்னணி வகிக்கும் இந்திய மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. அதில் முன்னணி வகிக்கும் மாநிலம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. கொய்யா அதிகமாக இரும்புச்சத்து உள்ளது, விட்டமின் சத்து உள்ளது, புற்றுநோயை குணப்படுத்தும். கொய்யா வந்து அருமருந்து. கொய்யா வந்து இனிமையான ஒரு பழம். அதாவது கொய்யா வந்து புற்றுநோய் குணப்படுத்தும், இரும்புச்சத்து, முடிக்கொட்டு, தோல் சுருக்கம், இரத்த சோகை, நரம்பு தளர்ச்சி, இதய பிரச்சனையை குணப்படுத்தும். அதே மாதிரி கொய்யா வந்து பயிற்சிக்கு ரொம்ப நல்லது. கொய்யாவில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. நீட்டு கொய்யா, தாய்லாந்து கொய்யா, இந்தோனேஷியா கொய்யா, அப்புறம் பங்களாதேஷ் கொய்யா, சேலம் கொய்யா, கோயம்புத்தூர் கொய்யா, நிறைய ஏகப்பட்ட வகை கொய்யா இருக்குங்க. கொய்யா வந்து இனிமையான ஒரு பழம். கொய்யா மரம் சீசன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், August, September, November, December, April, May. அதாவது பீக் சீசன் பார்த்திங்கன்னா, அதிக உச்சத்தில் சீசன் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே கொய்யா அதிகமாக சீசன் காய்க்கும். நீர்ச்சத்து நிறைந்தது கொய்யா. கொய்யா வந்து சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் உள்ளவங்க கொய்யா சாப்பிட்லாம். கொய்யா வந்து சித்த மருத்துவத்தில் அருமருந்து. டாக்டர் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுற பழம்னு பார்த்தீங்கன்னா கொய்யா. ஏன்னா கொய்யா வந்து அவ்வளோ இரும்புச்சத்து நிறைந்தது, தோல் நோய் குணப்படுத்தும், விட்டமின் ஏ, பி, சி மூன்றும் இருக்குது. யாராவது கொய்யா பழம் பிடிக்கும் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.